மொட்டு கட்சிக்கு பெரும் இழப்பு. சிறை கைதிகளுக்கு ஹொரண பிரதேசத்தில் இருநூறு ஏக்கரில் பாரிய சிறைச்சாலை ஒன்றை அமைப்பதற்கான திட்டத்தை சிறைச்சாலை மறுசீரமைப்பு அமைச்சராக இருந்த காலஞ்சென்ற லொஹான் ரத்வத்த நடைமுறைப்படுத்தியதாக முன்னாள் நிதியமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் திடீரென்று உயிரிழந்த முன்னாள் அமைச்சர் லொஹான் ரத்வத்தை பார்க்க சென்ற சந்தர்ப்பத்திலேயே அவர் இதனை கூறினார். வதந்தியை பரப்பாதீர்கள், எதிர்க்கட்சிகளுக்கு பிரதமர் ஹரிணி சாட்டியடி. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசுக்கு குழப்பம் என்று வதந்திகளை பரப்ப ஆட்சியை பிடிக்கலாம் என்று எதிர்க்கட்சியின் கனவு காணக்கூடாது. நாட்டு மக்களின் அமோக ஆணையை பெற்ற இந்த அரசை எந்த சக்தியாலும் அசைக்கவே முடியாது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அதிகாலையில் கோர விபத்து. மொனராகலை வெளியாய பகுதியில் இன்று அதிகாலையில் சம்பவித்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் முப்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தும் சுற்றுலா சென்ற தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மோதி இந்த விபத்து மேற்கொள்ளப்பட்டுள்ளது. விபத்தில் உயிரிழந்த இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தின் ஓட்டுநர் தம்பகல்ல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடையவர் ஆவார். கொழும்பில் பாரிய தாக்குதலை மேற்கொள்ளவிருந்த நபர் நள்ளிரவில் அதிரடியாக கைது. கொழும்பு பாதாள உலக தாக்குதலுக்கு தயாராக இருந்ததாக சந்தேகிக்கப்படும் இராணுவ கமாண்டோ படையின் ஓய்வு பெற்ற சார்ஜென்ட் மேஜர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். செக்கோஸ்லோவாக்கியாவில் தயாரிக்கப்பட்ட தானியங்கி கைத்துப்பாக்கி, தோட்டாக்கள் மற்றும் போதைப் பொருளுடன் நேற்று முன்தினம் இரவு மலைப்பேயில் வைத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழில் திடீரென தீப்பற்றி எரிந்த தனியார் பேருந்து. யாழ்ப்பாணத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தனியார் பேருந்து ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. நல்லூர் கிட்டுப்பூங்கா பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்து ஒன்றிலே இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சலுகை சர்ச்சையில் பின்வாங்குகிறார் ரணில். நாட்டின் ஜனாதிபதிகளின் சலுகைகள் பறிக்கப்படுவது குறித்து முன்னாள் ஜனாதிபதிகளுடன் ஒரு குழுவாக விவாதிக்கவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. கட்சி ஆர்வலர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மஹிந்தவின் அறிவுரைகளை புறக்கணித்ததால் கவிழ்க்கப்பட்ட கோட்டாவின் ஆட்சி. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவரின் ஆட்சி காலத்தில் அவரின் சகோதரர் மஹிந்த ராஜபக்சவின் அறிவுரைகளை கூட கேட்காததாலே ஆட்சி கவிழ்க்கப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் டயானா கமகே தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி சேவையொன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு கூறினார். தொடரும் விசேட சோதனை. நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசேட தேடுதல் நடவடிக்கைகளில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குற்றங்களுடன் நேரடியாக தொடர்புடைய இருபத்தி நான்கு பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரும் அவர்களில் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
சம்மாந்துறையில் கைக்குண்டு மீட்பு. அம்பாறை கல்முனை பிரதான வீதிக்கு அருகிலுள்ள குட்டையொன்றிலிருந்து வெடிக்காத நிலையில் புதிய கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. மீன்பிடிக்க குட்டைகளை இறைத்த சிறுவர்களால் குறித்த கைக்குண்டு இன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது மீட்கப்பட்ட கைக்குண்டை செயலிழக்க செய்ய விசேட அதிரடி படையினரால் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.